வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி தானே. இன்றைக்கு நாங்கள் என்ன சமைச்சு காட்ட போகிறோம்?
மரவள்ளி கிழங்கை வச்சுக்கொண்டு மரவள்ளி கிழங்குல எப்படி கஞ்சி காய்ச்சலாம்ன்றதானே.
உண்மையிலேயே நாங்கள் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு கஞ்சி வந்து எங்களோட மரவள்ளி தோட்டத்தில் நாங்கள் வந்து காய்ச்ச போகிறோம். ஆனாலும் என்ன குறையாண்டா எங்களோட மரவள்ளியில் பிடுங்க இல்லைண்ணே. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிடக்குது எங்களோட மரவள்ளி பிடுங்குறதுக்கு. இன்றைக்கு நாங்கள் கடையில் வாங்கி தான் அதை எப்படி ஒரு இலகுவான முறையில் அந்த கஞ்சியை செய்கிறன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரேன்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே வாங்க மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்கு 1 கிலோ எடுத்துருக்கிறோம் பாருங்க. இந்த மரவள்ளி கிழங்கை வச்சுக்கொண்டு மரவள்ளி கிழங்கு கஞ்சி எப்படி காய்ச்சறன்றதை தான் நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம்.
அது இலகுவான முறை.
இலகுவான முறையில் சுவையாக எப்படி செய்கிறன்ற பாப்போம். நாங்கள் பாருங்க மரவள்ளி தோட்டத்தில் இருக்கிறோம். வேற எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல காத்தடிக்குது இல்லை? ஆனால் மரவள்ளி கிழங்கு மரவள்ளி மறைவிலான இருக்கிற வேணே.
அதால கொஞ்சம் காற்று
குறைவாக கிடக்கு. இனி நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு அப்படியே தோலெல்லாம் உரிச்சு வெட்டுவோம். என்ன நாங்கள் முதல்ல ஒருக்கா கழுவி எடுப்போம். வெட்டாக்கு முதல்ல ஒருக்கா கழுவி எடுப்போம். நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கு தோலை அப்படியே எடுப்போம். என்ன உரிச்சு. நாங்கள் ஏற்கனவே மரவள்ளி கிழங்கு அவிச்சு காட்டி இருக்கிறோம். என்ன அவிச்சாதை விட மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதெல்லாம் காட்டியிருக்கிறோம். உண்மையாக மரவள்ளி கிழங்கை வச்சு நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம். புட்டா விற்கலாம், அவிச்சு சாப்பிடலாம், மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சலாம், அப்படி நிறைய சாப்பாடு செய்யலாம். இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு வச்சுக்கொண்டு இப்படி மரவள்ளி கிழங்கு கஞ்சி செய்கிறன்றதான் பார்க்க போகிறோம். இப்படி எல்லா கிழங்கையும் உரிச்சு எடுப்போம். நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் உரிச்சிட்டோம். இதற்காக கழுவுவோம். நாங்கள் இப்போ கழுவிட்டோம். நல்ல வடிவாக இதுக்குள்ளே போடுவோம். நாங்கள் திருப்பியும் இன்னொரு தண்ணியில் வடிவாக கழுவி எடுப்போம். கழுவி எடுத்துட்டு நாங்கள் மரவள்ளி கிழங்கு கஞ்சி கேட்ட மாதிரி வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்த மரவள்ளி கிழங்கு அவ்வளோத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். என்ன
கஞ்சி கேட்ட மாதிரி
சின்ன சின்ன இப்படி வெட்டுவோம். நல்ல கிழங்கு என்ன எப்படி வெட்டுப்படுது. இப்படியே நாங்கள் எல்லா கிழங்கையும் வெட்டி எடுப்போம். என்ன சின்ன சின்ன இந்த தண்டு போடக்கூடாது. தண்டு அப்படியே வெட்ட வெட்ட அப்படியே தண்டு வரும் நீட்டாக.
ஆசையா இருக்கு போல வெட்டுறதுக்கு.
வெட்டி கொண்டே இருக்கலாம்.
வேற இல்லை என்ன கிழங்கு?
வேற ஒன்றும் இல்லை, நல்ல கிழங்கு, சூப்பர் கிழங்கு. இப்போ நாங்கள் இந்த பானைக்கான் மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்ச போகிறோம். என்ன இந்த மரவள்ளி வெட்டி வச்சுக்கிற மரவள்ளி கிழங்கு அவ்வளோத்தையும் இந்த பானைக்கு போடுவோம். இப்போ நாங்கள் இந்த கிழங்கு அவியணும். அப்போ கிழங்கு அவியறதுக்கு அளவாக தண்ணி விடுவோம். கிழங்குக்கு மேலே சாதம் நிற்கணும் தண்ணி. இப்போ நாங்கள் இந்த கிழங்கு அளவாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு கல்லும் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் உப்பு தூள் இருந்தபடியாக உப்பு தூள் சேர்க்கிறோம். இப்போ எங்களுக்கு அடுப்பெரியுது. நாங்கள் கிழங்க வைப்போம், நல்லா அவியட்டும். அப்படியே மூடி விடுவோம். இனி நல்லா அடுப்பெரிச்சா சரி. சரியான காற்று அடிக்குதானே, சுழட்டி அடிக்குது காற்று. நாங்கள் பக்கத்துல என்ன தண்ணி பாயறது பக்கத்திலே மூடி இருக்கிறோம்.
அடுப்பை மூடி இருக்கிறோம்.
தண்ணி பாயுது கச்சானுக்கு. கச்சானெல்லாம் பாடி நிற்கிது. அப்போ அதால தண்ணி கட்டுறோம். தண்ணி கட்டி கட்டி இஞ்சால சமைக்கிறோம். வேணே
காத்தண்டா சும்மா பயங்கரமாக அடிக்குது.
அதுதானோ எப்படி அடிக்குது அந்த. நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போமே, நான் அவிஞ்சிருக்கோம். அவிய இல்லை, காற்று தானே, அவிய நேரம் செல்லும். காற்று இல்லாட்டி டப்புன்னு அவிஞ்சிரும்.
சுழட்டி அடிக்குது எல்லா பக்கமும் என்ன.
அதான் அந்த அடுப்பு ஒழுங்கா வைக்க பிடிக்குது இல்லை, சுழட்டி அடிக்கிறபடியா மூடி விடுவோம், அவியட்டும்.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன அவிஞ்சிட்டு உண்டு. அவிஞ்சிட்டேனே. இப்படியே நாங்கள் நல்லா இப்படியே நல்லா மசிச்சு விடுவோம். என்ன இப்படியே நல்லா மசிப்போம். சுண்ணம் தெரியுது அடுப்பு.
அடுப்பு எந்த பக்கம்
அதுதான். ஐயோ, பக்கத்தில் நின்று கடையலாம கிடக்கு.
வெளியில எல்லாம் எரியுது போல.
இப்போ நாங்கள் சீனி சேர்த்து கொள்ளுவோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்து கொள்ளலாம் சீனி. அதோட நாங்கள் பிளம் சேர்த்து கொள்ளுவோம். இப்படி நல்லபடியாக கிண்டுவோம். இப்போ நாங்கள் திருவி எடுத்து புழிஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பாலை விடுவோம். என்ன இப்படியே நல்லா கிண்டுவோம். இப்போ நாங்கள் இதோட ஏலக்காய் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். பாருங்க, வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் இடித்து பவுடர் ஆக்கல, முழுசாக தான் அப்படியே போட போகிறோம். நல்ல ஒரு இயற்கை வாசத்தோட வரும். இப்படியே கொஞ்சம் நல்லா பாலெல்லாம் கொதிக்கட்டும்.
மூடி விடுவோம்.
ஓ, இந்த அகப்பையெல்லாம் நல்லா பிடிச்சிட்டு கொஞ்சம் பசத்தண்ணி தான் நெஞ்சு. ஆ சரி, நல்லா இருக்கணும் இருக்கா பார்க்கட்டும் தம்பி.
ஓ.
எப்படி இருக்கு?
உப்பு இனிப்பு.
உண்மையா சொல்லி வேலை இல்லை.
அப்போ மூடி விடுவோம் என்ன?
மூடி விடுவோம். ஒரு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். விட்ட பால் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நாங்கள் இறக்குவோம் என்ன. இதை இறக்குறதுக்கு நாங்கள் எதை பிடிச்சி இறக்க போகிறோம் வேறுங்க. மரவள்ளி இலையில ரெண்டு மூணு எடுத்து நல்லா கொதிச்சு மரவள்ளி கஞ்சி ரெடி. என்ன மரவள்ளி கிழங்கு கஞ்சி ரெடி எங்களுக்கு.
எங்களுக்கு இரவு சாப்பாடு என்ன இது? அப்போ நீ சாப்பிட்டு பாப்பேன் எப்படி இருக்காண்டு.
ஓ, கொஞ்சம் ஆறட்டும் தம்பி. ஆ.
சுட சுட குடிக்கல, அது கொஞ்சம் ஆறட்டும்.
வாய் அவிஞ்சு போடும் தம்பி அப்புறம்.
கொஞ்சம் ஆறுனா நல்லா இறுகி வரும் என்ன.
ஓ, இறுகி வரும். ஆசையாக இருக்குல்ல.
இப்போ நாங்கள் இந்த சட்டிக்கு இறக்கி எடுப்போம், ஆறட்டும்.
நாங்கள் இப்போ இறக்கி எடுத்துட்டோம் என்ன, ஆற விட்டுருக்குறோம். இனி எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க தம்பி.
குடிச்சு பார்ப்போம் என்ன. பொழுது போட்டு கொண்டு வருது எங்களுக்கு.
அதான் இருண்டு கொண்டு வந்துட்டு.
இப்போ நாங்கள் குடிச்சு பார்ப்போம் என்ன எப்படி இருக்கு. ஓரளவு சுடுவது தான். என்னதால குடிக்க போறோம்னு பார்க்க போறீங்களா?
ஆ.
கரண்டி ஒன்று கொண்டு வந்துருக்கிறேன் நான்.
பாப்போம்.
இங்கே கரண்டி, இதுதான் என் கரண்டி. இன்றைக்கு கரண்டி என்ன தான் நான் செய்ய போகிறேன்.
நாங்கள் இருக்கிறத வச்சே சமாளிச்சு கொள்வோம் என்ன.
ரைட், கரண்டி ரெடி. இனி இதால் அள்ளி குடிக்க வேண்டியது. லைட்டாக சுடுவதுதான் என்றாலும் நல்லா தான் இருக்கு. சுட்டாலும் விட மாட்டேன். உண்மையிலேயுமே தரமாக தான் இருக்கு. நல்ல சத்து தானே.
மாப்பொருள் அடங்கியதானே.
மரவள்ளி கிழங்கு சாப்பிடாதாக்கள் இப்படி செய்து கொடுக்கலாம், கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம்.
ஓ.
சின்ன பிள்ளை இனிப்பாண்டா விரும்பி குடிப்பினம் தானே.
சில பேர் உண்மையா மரவள்ளி கிழங்கு எல்லாருக்குமே விருப்பம் அது பொதுவா.
மரவள்ளி கிழங்கை வச்சு நிறைய சாப்பாடு செய்யலாம்.
அதுவும் வந்து இந்த மரவள்ளி தோட்டத்தில் செஞ்சு குடிக்கிறது.
உண்மையா இந்த நிறைய கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு பசியை போக்கினது மரவள்ளி கிழங்கு என்ன 2009 யுத்தத்தின்
அதுவும் வந்து இந்த மரவள்ளி தோட்டத்தில் வச்சு நாங்கள் மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சி குடிக்கிறது இன்னும் நல்ல சுவையாக இருக்கு.
இயற்கையோட என்ன.
மண் சட்டி, இயற்கையான பிலாவிலை,
பிலாவில கரண்டி.
நல்லா தான் இந்த பிளம்ஸ் எல்லாம் போட்டதில்ல, உண்மையிலே நல்லா தான் இருக்கு.
ஆனால் கச்சான் பருப்பு இருந்தால் போடலாம். மற்றது பேரிச்சம்பழம் போடலாம்.
இந்த ஏலக்காய் போட்டது நல்ல வாசமாக இருக்கு. இந்த மரவள்ளிக்கிழங்கு கஞ்சி என்ன செய்யணும்னா இரவு காய்ச்சி வச்சு விடிய சாப்பிடணும்.
செம்மையா இருக்கும்.
முதல் கூடுதலாக அப்படி தானே நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இரவில் காய்ச்சி வைக்கிறது, விடிய உடம்பு வெள்ளனாக்கா சாப்பிட்டு தான் ஸ்கூல் போகிறது.
ஓ.
நல்லா தான் இருக்கும். விடியவே நல்ல சத்தான சாப்பாடு. இன்றைக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு கஞ்சி சொல்லி வேலையில் இப்போ எங்களை பொழுது விட்டு ஒன்று வந்துட்டேன்.
இருண்டு ஒன்று வந்துட்டோம்.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன நீங்களும் இப்படி மரவள்ளிக்கிழங்கு கிடைச்சா கட்டாயம் இப்படி கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோம். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். என்ன பாய் பாய்.
பாய் பாய்.